ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். காதல் திருமணம் ஜாதக அமைப்பு, அதே போல் அரிய தகவல்களை இதில் நான் சொல்லியிருக்கேன் இந்த பதிவில். இப்போ காதல் திருமணம் அப்படின்னா திருமணத்தில் வந்து அரேஞ்ச் மேரேஜு இருக்குது, அதே போல் வந்து காதல் திருமணம் இருக்குது. இந்த மாதிரி காதல் திருமணம் எப்படி அமையுது அப்படின்னா, பொதுவாக இப்போ ஜாதகத்தை நம்ம ஜோதிடர்கிட்ட கொடுத்து அவங்க பார்த்தோன்னே சொல்கிறது என்னென்னா, காதல் திருமணம் அப்படின்னா 7ஆம் அதிபதி 5ஆம் வீட்டில் இருக்கிறது. இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது காதல் திருமணத்தை சொல்லக்கூடிய இடம். அதை வச்சு எல்லாருமே வந்து 7ஆம் அதிபதி 5ல் இருந்தால் அது காதல் திருமணம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஏன் 5ஆம் இடத்துல வந்து 5ஆம் இடம் காதலை சொல்லக்கூடிய இடம், அதனால வந்து காதல் திருமணம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக வந்து 5ஆம் இடங்கிறது காதலை சொல்லக்கூடியது தான். ஆனால் அது எதுக்காக அந்த 5ஆம் இடத்தை காதலுக்கு சொன்னாங்க அப்படிங்கிறத யாரும் சொல்ல. அந்த புதிய தகவலை வந்து இந்த பதிவில் நான் சொல்கிறேன். 5ஆம் இடங்கிறது ஆழ் மனதை சொல்லக்கூடியது. நம்ம நிறைய படித்தவங்களுக்கு தெரியும் கான்சியஸ் மைண்டு, அதே போல் சப்கான்சியஸ் மைண்டுன்னு இருக்கும். இப்போ கான்சியஸ் மைண்ட்னால் நம்ம உடலோட தொடர்பு கொண்டது. நம்ம உடலில் வந்து நம்மளுக்கு எந்த டச் ஆனாலும் அது உடனே நம்ம மைண்டுக்கு தெரியும். அதை தான் வந்து கான்சியஸ் மைண்டுன்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம உடலில் எங்கேயுமே டச்சே ஆகாது, ஆனால் நம்மளுக்கு அந்த உணர்வு இருக்கும். அதை கனவுன்னு கூட சொல்லலாம். ஆனால் நம்ம ஆழ் மனதில் இருக்கக்கூடியது. ஆழ் மனதை தான் நம்ம வந்து சப்கான்சியஸ் மைண்டு அப்படிங்கிறோம். இது போல் இந்த 5ஆம் இடத்துல வந்து இந்த சப்கான்சியஸ் மைண்டுங்கிறது இருக்கும். அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆசையை தூண்டும். காதல்னாவே அதுக்கு ஆசைன்னு தான் பேர். சுக்கிரன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் காதலுக்கு, புதனுக்கு காதலையும் சொல்கிறோம். அதே போல் இந்த காதலுக்கு உள்ள கிரகங்கள்லாம் என்னென்னா ஆசையை சொல்லக்கூடியது தான். இப்போ ஒருத்தருக்கு காதல் திருமணம் நடக்குது அப்படின்னா ஊரே அவரை திட்டினாலும், ஆனால் அவரை எதிர்த்து அவங்க எல்லாம் எதிர்த்து அந்த கல்யாணத்தை அவர் பண்ணுவார். இது ஊரில் எல்லாரும் அவரை வந்து குறை சொன்னால் கூட, ஏன்பா இப்படி பண்ணுற, உனக்கு தான் வீட்டில் நல்ல பொண்ணாக பார்க்குறாங்களே, அதே மாதிரி அந்த பொண்ணாக இருந்தால் அவங்களுடைய ஜாதகத்துலேயும் அந்த பொண்ணுக்கும் நிறைய பேர் அறிவுரை சொல்லுவாங்க, உனக்கு தான் வீட்டில் நல்ல மாப்பிள்ளையே பார்ப்பாங்களே, நீ ஏன் உன் இஷ்டத்துக்கு இப்படி போய் காதல் கல்யாணம் பண்ணுற, அந்த திருமணம் வந்து சரி வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி அவங்க வந்து காதலில் ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வசனம்லாம் பேசி சினிமா மாதிரி டைலாக்லாம் பேசுவாங்க. ஆனால் அது அவங்களுக்கும் தெரியாது, ஏன் இப்படி செய்கிறோன்னு தெரியாது. அதுதான் சப்கான்ஷியஸ் மைண்டு, அந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அந்த உண்மை. இது எப்படி அப்படின்னா, இந்த ஆழ் மனதுங்கிறது வந்து எப்போவுமே போன ஜென்மத்தோட தொடர்பு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஜென்ம தொடர்பு இருக்குது. இப்போ ஜென்ம தொடர்பெல்லாம் நம்ம சொன்னோம்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, தெரியாத விஷயத்தை வந்து இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ ஜாதக கட்டத்தில் 12 கட்டம் இருக்குன்னா அது ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு பிறவியை சொல்லும். அதுபோல் இந்த ஒவ்வொரு பிறவிங்கிறது மொத்தம் 49 பிறவின்னு சொல்லுவாங்க. அதை தான் 7 7 ஜென்மன்னு சொல்கிறது. இப்படி உங்களுக்கு ஒவ்வொரு ஜாதகருக்கும் வந்து இந்த 49 பிறவியில் இருக்கிற ஞாபகங்களை அடக்கி வச்சிருக்கிற இடம் வந்து இந்த 5ஆம் இடம்தான். இந்த 5ஆம் இடத்துல வந்து 7ஆம் அதிபதி அப்படிங்கிற ஏழுங்கையில் திருமணம். இந்த திருமண விஷயத்தை வந்து சொல்லக்கூடியது வந்து 5ஆம் இடத்துல போய் அது நம்ம எப்படி சொல்கிறதுனா மாட்டிக்கிருச்சுன்னு வச்சுக்கலாம். 5ஆம் இடத்துல அது சிக்கி இருக்குது அப்படின்னா ஆழ் மனதுக்குள்ளே அந்த 7ஆம் இடத்தை தொடர்பு படுத்திருச்சு, கனெக்ஷன் கொடுத்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு எப்படின்னா ஏதோ ஒரு பிறவியில் யாரோ ஒருத்தரோட கணவனாவோ அல்லது மனைவியாவோ இருந்த ஞாபகம் வந்து அவங்களுக்கு வரும். அந்த ஞாபகம் வந்த மனிதர்களை அந்த இந்த இப்போ ப்ரெசண்டில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த பிறவியிலே அவங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். அந்த சந்திப்பு தான் அந்த பெண்ணோ அல்லது ஆணோ அவங்க சந்திக்கும்போது அவங்க மேலே காதல் வரும். அவங்களையே அவங்க விடாப்பிடியாக இருந்து திருமணம் செய்வாங்க. இதுதான் வந்து இந்த 5ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி போய் இருக்கிறதுக்கு காரணம். இருக்கிறதுனால காதல் திருமணம் நடக்கிறதுக்கான காரணம். இப்போ நம்ம பார்க்குறோம், சில காதல் திருமணம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது பொருத்தம் அப்படிம்பாங்க. ஆனால் எல்லா காதலுக்கும் அப்படி பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இருக்காது. பெரும்பாலும் 90% பார்த்திங்கன்னா காதல் திருமணத்தில் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கும். இப்போ சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதி வேறுபாடு இருக்க திருமணம் இருக்கும். அதே போல் மதம் மாறுவாங்க. மதம் எத்தனையோ மதம் இருக்குல்ல, அந்த மாதிரி மதங்கள் வேறுபாடு திருமணம் நடக்குது. இது இல்லை, இது போகாமல் வயது வித்தியாசம் இருக்கும். அது பொருந்தாத காதல் அப்படிம்பாங்க. ஒரு 50 வயசில் உள்ள ஆணுக்கு 20 வயசு பொண்ணை திருமணம் காதல் வந்து திருமணம் பண்ணுவாங்க. அதே போல் 20 வயசில் உள்ள பையன் 50 வயசில் உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணிடுவான். இதெல்லாம் வந்து எப்படின்னா, இதுதான் அந்த 5ஆம் இடத்துல இருந்து ஆழ் மனதில் அவங்களுக்கு அவங்கள அறியாமலே அவங்க மேலே வந்து ஒரு ஈர்ப்பு உண்டாகும். அதுவும் திருமணம் செஞ்சுக்கிற அந்த ஈர்ப்பு உண்டாகும். இது இல்லாமல் சில பேருக்கு வந்து வேறு நாட்டு பொண்ணோட, இப்போ ஒரு இந்தியராக இருந்தாங்கன்னா அவங்க அமெரிக்கா பெண்ணோடையோ இல்லை அமெரிக்கா கணவனுடைய திருமணம் நடக்கிறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதே போல் ஒரு சீன பொண்ணோட நடக்கும், இல்லை சீனரோட ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும். நீங்கள் பேப்பரில் நியூஸ்லலாம் பார்க்கலாம். இப்போ கூட ஜப்பானில் உள்ள ஒரு மணமகனுக்கு இங்கே உள்ள ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து அதே போல் ஜப்பான் பெண்ணை வந்து கல்யாணம் பண்ண இந்திய மணமகன் அப்படின்னு போடுவாங்க. இதெல்லாம் வந்து இது ஏதோ வந்து இவங்க பார்த்துட்டு ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க கல்வி, அவங்க வேலை, அதே போல் அவங்களுடைய சொத்து சுகம் இப்படி தான் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. இது வந்து ஏதோ ஒரு பிறவி தொடர்பு. இந்த 5ஆம் இடங்கிறதே ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரகசியம். அதை தான் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுங்கிறோம். இப்போ ஒருத்தருக்கு 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்துக்கு வந்துட்டாலே திருமண விஷயங்களில் அவருக்கு இந்த மாதிரி ஒரு காதல் திருமணத்தில் வேறுபாடு உள்ள திருமணங்கள் வந்து அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த காதல் திருமணம் கூட பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகத்தில் மற்ற அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா சில அமைப்புகள் சரியில்லாதது தான் ரொம்ப பிரச்சனை கொடுக்குது. இப்போ 7ஆம் அதிபதி 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால மட்டும் ஒருத்தருக்கு காதல் திருமணம் நடந்துடுறதில்ல. வேறு சில அமைப்புகளும் இருக்குது காதல் திருமணம் நடக்கிறதுக்கு, கிரக அமைப்புகளும் இருக்குது. ஆனாலும் இந்த 5ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த காதல் திருமணம் வந்து பெரும்பாலும் வந்து நடந்துருது. 5ஆம் வீட்டில் 7ஆம் அதிபதி வந்து உட்காரும்போது அவங்களுக்கு இந்த காதல் திருமணம் நடந்துருது. ஏன்னா 5ஆம் இடங்கையில் நான் இப்போ சொல்லியிருக்கேன்ல ஆறு மனது அப்படின்ட்டு, அது பல பிறவிகளோட ஞாபகத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம்.
அதே போல் இந்த ஐந்தாம் வீட்டில் வந்து எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க, அது ஏழாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் உட்காந்துட்டா அவங்க திருமணத்தில் பல வித்தியாசமான பேச்சுக்கள்லாம் பேசுவாங்க. இப்போ சூரியன் உட்காந்துருக்காரு, ஏழாம் அதிபதி சூரியனாக இருந்து அவர் போய் ஐந்தாம் வீட்டில் உட்காந்துட்டாங்கன்னா இவங்க திருமணத்தில் இவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு உயர்ந்த அந்தஸ்து, பெரிய ஒரு பதவியில் இருக்கவங்க, ராஜ அந்தஸ்தில் இருக்கவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். அதே போல் அந்த திருமணம் வந்து எனக்கு சமமான எந்த மாப்பிள்ளையோ பொண்ணோ இல்லை அப்படின்லாம் பேசுவாங்க. அது ஏன்னா அவங்களுக்கு பல பிறவிகளில் ஏதோ ஒரு பிறவியில் அவங்களுக்கு திருமணம் ஆனது இந்த உயர்ந்த அந்தஸ்துள்ள ஒரு இதில், அதனால தான் சூரியன் அடையாளம் காட்டுறது. ஐந்தாம் வீட்டில் வந்து உட்காந்துட்டா அவங்களுக்கு அந்த திருமண உறவுகளில் இப்படியெல்லாம் காட்டும். இது போல் ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த தன்மைக்கு ஏற்ப அவங்களுக்கு காதல் வந்து உண்டாகுது. நம்ம அதை பொதுவாக பார்க்குறவங்க, இவன் ஏன் இப்படி, இவனோட அளவு, இவன் இருக்கிற இதுக்கு, அதாவது இந்த பொண்ணு இருக்கிறதுக்கு இவங்களுக்கு ஏன் இப்படி தேவையில்லாத திருமண ஆசைகள்லாம் இருக்குது அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் இந்த ஐந்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிறவிகளின் ஞாபகம்தான் அவங்கள இப்படி தூண்ட செய்யும். இதுதான் வந்து காதல் திருமணத்துக்கான ஜாதக அமைப்பு. ஆனால் பொதுவாக வந்து ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் வந்து இருந்துட்டால் அந்த திருமணம் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படுது. திருமண மிகப்பெரிய தாமதத்தை கொடுக்கும். அதே போல் திருமணத்தில் அந்த உறவு நிலை சிறப்பு இல்லாமல் போகும். இது வந்து ஐந்தாம் அதிபதியை சனி பகவான் பார்த்தாலும் சரி, ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் இருந்தாலும் சரி, இது திருமணத்தில் மிகப்பெரிய ஒரு தடையாகவும் அதே போல் பாதிப்பையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது நிறைய பேரோட ஜாதகத்தில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா மிக சரியாகவே இருக்கும். ஐந்தாம் அதிபதியோட சனி பகவான் தொடர்பு கொள்ளும்போது அல்லது ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் இருக்கும் பொழுது அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தி இல்லாத ஒரு நிலையை கொடுத்துரும். எப்படி பார்த்தாலும் அந்த சனி பகவானுடைய நிலைமைக்கும் அதே போல் சனி பகவான் வந்து ஒரு 5ஆம் வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு வேறுபட்ட திருமணமாக தான் இருக்கும். ஒரு மற்றவங்க போல் அவங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை அமையாது. ஏன்னா ஆணுக்கு எப்போவுமே கூடுதல் வயதாகவும் பெண்ணுக்கு குறைச்ச வயசாகவும் இருக்கணும். ஆனால் இங்கே வந்து ஆணுக்கு குறைச்ச வயசாகவும் பெண்ணுக்கு கூடுதல் வயசாகவும் இருக்கிற மாதிரிலாம் திருமணங்கள் ஒரு குழப்பத்தை உண்டாக்கிரும். இந்த பதிவில் நான் பல விஷயங்கள் வந்து காதல் திருமணத்தை பற்றி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் வேறொரு ஜாதகத்தை ஏற்கனவே உள்ள ஜாதகங்களில் பொருத்தி பார்த்தா மிக தெளிவாக சரியாகவே இருக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.